நம்ம நம்ம பண்ணையில் இருக்க புறா கூட்டில் ஏறி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இன்றைக்கி ரெண்டு நாளாக தான் இந்த லைட்டாக குஞ்சு சவுண்டு கேட்டுக்கிட்டு இருந்தது. அதனால சரி ஏறி பார்க்கலாமான்னு மேலே ஏறுனா ரொம்ப நாள் ஆன காரணத்தால் வெறும் குப்பையாக கிடந்து. இந்த குப்பையை பூரா க்ளீன் பண்ணாம விட்டோம்னா ஒரு ரேக்கே கிட்டத்தட்ட கீழே மூடிடுச்சு. அப்படிங்கிறதுக்காக மேலே இருக்க குப்பையை பூரா முதல்ல வாரி கீழே கொட்டிட்டோம். கொட்டிட்டதுக்கப்புறம் பார்த்தா பெட்டி பூரா வெறும் போட்டி மாதிரி இருந்தது. அச்சச்சோ, இந்த தடவை இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது தான் பரவாயில்லைங்க, பலன் கிடைச்சது. ஹார்ட் ஒர்க்குக்கு குஞ்சுகள் இருந்தது. ஒரு நாலு குஞ்சு எடுக்கிற மாதிரி இருந்தது. ஒரு மூணு குஞ்சு ரொம்ப பொடி குஞ்சாக இருந்தது. அதனால அந்த மூணு குஞ்சை விட்டுட்டு அந்த நாலு குஞ்சை மட்டும் கீழே எடுத்துட்டோம். எடுத்துட்டு என்ன பண்ணோம், நம்ம என்ன பண்ணுவோம், ரெகுலரான வேலை தான். இதுக்கு முன்னாடி ரேக்குள்ள இருக்க குப்பையை வெளியே எடுக்கலைங்க, கீழே இருக்க குப்பையை மட்டும் எடுத்துட்டோம். ஏன்னா ரேக்குள்ள இருக்க குப்பை குப்பை குஞ்சுகளுக்கு சேஃபாக இருக்கும். ஒரு மூணு இருந்து நாலு குடு குப்பை வந்திருக்குங்க. அதை எடுத்துக்கொண்டே கொட்டியாச்சு. கொட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு அழகான குஞ்சுகள் பிடிச்சாச்சு. ஏற்கனவே ஒரு இருபது குஞ்சுகள் வரட்டும்னு சொல்லி வெளியே விட்டுட்டோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பூனையே நம்ம புறாக்களை காலி பண்ணாலும் ரொம்ப கம்மியாச்சு. அப்புறம் முடியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வாட்டு வாட்டி அடுப்புலேயே வாட்டிட்டோங்க இன்றைக்கி. ஏன்னா நம்ம கன்று வந்து ஊரில் இருக்க காரணத்தால் நம்ம அடுப்புலேயே வாட்டிட்டோம். அடுப்பில் வாட்டி அதுக்கப்புறம் நம்மளே தாளிச்சு விட்டு உப்புக்கறின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே அரை வேக்காட்டில் சுட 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 சூடாக அதை எடுத்து வாயில் வச்சோம் பாருங்க. அப்புறம் நிறைய லைட்டாக கொதிநிலை வரும்போது ஒரு சூப் எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இட்லிக்கு போட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க. செம டேஸ்ட்டுங்க.